என்ன என் ஆனந்தம், என்ன என் ஆனந்தம் சொல்லக்கூடாதே. மன்னன் கிறிஸ்து என் பாவத்தை எல்லாம் மன்னித்து விட்டாரே. மன்னன் கிறிஸ்து என் பாவத்தை எல்லாம் மன்னித்து விட்டாரே. கூடுவோம் யாவரும் பாடுவோம் நன்றாய் மகிழ் கொண்டாடுவோம். நாடியே நம்மை தேடியே வந்த நாதனை ஸ்தோத்தரிப்போம். நாடியே நம்மை தேடியே வந்த நாதனை போற்றிடுவோம். என்ன என் ஆனந்தம், என்ன என் ஆனந்தம் சொல்லக்கூடாதே. மன்னன் கிறிஸ்து என் பாவத்தை எல்லாம் மன்னித்து விட்டாரே. மன்னன் கிறிஸ்து என் பாவத்தை எல்லாம் மன்னித்து விட்டாரே.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்க வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் நாங்கள் வாழ்த்துகிறோம், வரவேற்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. நம்முடைய தேவன் அற்புதமான தேவன், ஆச்சரியமான தேவன். ஹல்லேலூயா. நாம் தேவனிடத்தில் வந்திருக்கும் போது தேவன் நம்முடைய வாழ்க்கையில் இடைபடுகிறார். தேவன் நம்முடைய வாழ்க்கையில கிரியை செய்கிறார். நீ உலகத்துல நிறைய பேர் பல பிரச்சனைகளை சூழ்நிலையில அடிபட்டு என்ன பண்ணுறதுனே தெரியாம முழிச்சிட்டு இருக்காங்க. ஆண்டவர் சொல்ல ரட்சிப்பு என்ற வார்த்தை ஒரு மிகப்பெரிய வார்த்தை. சோசோ அப்படின்ற சோசோ அப்படிங்கிற ஒரு கிரேக்க பதத்திலிருந்து வார்த்தை சொல்லப்படுகிறது. அந்த சோசோன்னா என்னன்னா முழுவதும் மீட்டெடுத்தல், முழுவதும் விடுதலை ஆக்குதல், முழுவதும் நம்மை அவருடைய கரத்திலே வைப்பது, அல்லது முழுவதும் கிறிஸ்துவை போல மாற்றப்படுவது, கிறிஸ்துவனுடைய தன்மையை அப்படியே பெற்றுக்கொள்வதுதான் இந்த சோசோ என்கிற வார்த்தை. சாதாரணமாக பார்த்தீங்கன்னா இந்த மேக்னேஷன் ஊறுகாயெல்லாம் போட்டிங்கன்னா, ஊறுகாய் பார்த்தீங்கன்னா இது ஒரு எலுமிச்சங்காயை கட் பண்ணி போட்டேன், எலுமிச்சங்காய் ரொம்ப பயங்கர புளிப்பாக இருக்கும். ஆனால் அது ஒரு மசாலாக்குள்ளே போடுவாங்க, போட்டு அந்த மசாலாவில் ஊற வைப்பாங்க. அப்போ நாளாக நாளாக அந்த ஊறுகாய் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக மாறுது. எப்படின்னா அது ஊற ஊற வெளியில் இருக்கிற அந்த காரம், உப்பு, இன்னும் பலவிதமான இன்க்ரீடியன்ஸ், பலவிதமான காரியங்கள் அப்படியே உள்ளே அப்சர்வ் பண்ணுது. டைம் எடுக்குது. அப்போ எடுக்க எடுக்க அந்த இது தன்மையை மறக்குது.
அந்த எலுமிச்சை பழமோ என்ன ஒரு பழமோ அந்த தன்மையை மறந்து அதுக்குள்ள உள்ள அப்படியே அப்சார்ப் ஆகும். அந்த உள்ளுக்குள்ள அது போகும்போது அது ஒரு பெரிய நல்ல ஒரு டேஸ்டான ஒரு விஷயமாய் மாறுகிறது. இப்போ ஒரு அம்மாட்ட ஒரு சகோதரிகிட்ட பேசிட்டு இருந்தேன். அந்த சகோதரி சொன்னாங்க, என் புருஷன் ஒரு அவங்க காரியத்தை பற்றியே பேசிட்டு இருந்தாங்க. அவங்க சொன்னாங்க, என் புருஷன் வந்து ஒரு நாள் என்கிட்ட வந்து சொன்னார், இந்த மாதிரி நான் வந்து எல்லா உறுப்பையும் வந்து தானம் பண்ணிட்டேன். என்னுடைய வந்து ஈரலை ஒருத்தர் கொடுத்துட்டேன், இதை கொடுத்துட்டேன், எது எதெல்லாம் உறுப்பு இருக்குதோ எல்லாத்தையும் நான் வந்து எழுதி வச்சிட்டேன், ஒரு நிறுவனத்துக்கு எழுதி வச்சிட்டேன். அதனால் அதை அன்னைக்கு அந்த இது நான் மறித்த பிற்பாடு நான் ஒரு நம்பர் தரேன், அந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி கேளுங்க, ஃபோன் பண்ணி சொல்லிவிடுங்க. அவங்க வந்து பாடி எடுத்துகிட்டு போயிட்டு என்னென்ன பார்ட்ஸ் எல்லாம் நான் எழுதி கொடுத்தேன் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு அதை வெறும் ஒரு மாதிரி ஒரு பொட்டலை மாதிரி கட்டி உங்கள்கிட்ட கொடுப்பாங்க, அதை எனக்கு கொண்டு போய் புதைச்சிடு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாராம். அப்படின்னா மனைவி கொஞ்சம் அப்படியே அமைதியாக இருந்தோன்னே என்ன செஞ்சாங்க, ரொம்ப சோகமாக இருக்கிறியா அப்படின்னு கேட்டாங்களாம். அப்போ அந்த அம்மா சொன்னாங்களா, ஆமாம் நான் ரொம்ப சோகமாக இருக்கிறேன், ஒவ்வொரு ஆர்கனையும் ஒருத்தர் கொடுக்குறீங்க, எனக்கு ஒரு விதத்தில் சந்தோஷம்தான், நீங்கள் இவ்வளோ தியாக மனப்பான்மை இருக்கிறத குறித்து சந்தோஷம்தான். ஆனால் அந்த மூளையை நினச்சாதான் எனக்கு கஷ்டமாக இருக்குது. அந்த மூளையை யார்ட்டையா கொடுத்தீங்கன்னா அந்த மூளை வாங்கின ஆள் என்ன ஆகுறது, குடும்பமே உருப்படாம போயிடுமே, அதை நினச்சி தான் எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது. இவ்வளோ நாள் உன் கூட வாழ்ந்தேன், அட்லீஸ்ட் மூளை யார்கிட்ட கொடுத்துரு, 10 அடி தோண்டி நான் புதைச்சி வச்சிட்றேன், யாரும் எடுக்க முடியாது அப்படின்னு அந்த அம்மா சொன்னாங்களாம். அது மாதிரி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மனுஷன் டாக்ஸிக்காக இருக்கிறான். இந்த ஒருத்தர் எத்தனை ரொம்ப ஒரு உறவுகளில் பார்த்தீங்கன்னா கீறல்கள், போராட்டங்கள். கணவன் மனைவி பார்த்தீங்கன்னா ஆண்டவர் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆறுதலாக வைக்கணும், துணையாக இருக்கணும், ஒருத்தருக்கு ஒருத்தரை சமாதானப்படுத்தணும், ஒருத்தருக்கு ஆறுதல் ஒருத்தராக இருக்கணும்னு பார்த்தா அது பிசாசு என்ன செய்யுது, எல்லாம் மாற்றி விட்டுறான். ஆண்டவர் எனக்கு நல்ல துணையை கொடுத்தார், ஏற்ற துணையை ஆண்டவர் கொடுத்தார். ஆனால் ஏற்ற துணை அநேகருக்கு வினையா மாறிடுது. அது துணையங்க, அது வினைங்க, அவ்வளோ பிரச்சனைங்க அப்படின்னு சொல்லி ஒருத்தருக்கு ஒருத்தர் குறை சொல்லுகிறதையும் பண்றதை நம்ம பார்க்கிறோம். அதனால ஆண்டவர் பாருங்க எல்லாவற்றையும் மீட்டெடுக்க விரும்புகிறார். அல்லேலூயா. உலகத்துல பாத்தீங்கன்னா கேலி கிண்டல்மா, அவ்வளவுதான் என் வாழ்க்கை, இதுதான் வாழ்க்கை, இப்படிதான் இருக்கணும், இதுதான் பிரச்சனை, இந்த பிரச்சனையில இப்படிதான் வாழணும், இதுதான் போராடணும், இப்படிதான் சூழ்நிலை இருக்கணும், இப்படிதான் காயப்பட்டு கிடக்கணும், இப்படியே இழுத்துக்கிட்டு போயிட்டு ஒரு நாளைக்கு சாக வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நினைக்கிறாங்க. இல்ல, ஆண்டவர்களை ரட்சிக்க விரும்புகிறார். அல்லேலூயா. சோத்திரம். பிசாசு பார்த்தீங்கன்னா உங்களை எப்படியாவது விழத்தள்ளணும், உங்களை காயப்படுத்தணும், உங்களை அவமானப்படுத்தணும், உங்களை கண்ணீரை வைக்கணும், இந்த வலி வாழ்க்கையை வலி நிறைந்ததா மாத்தணுன்ற பிசாசுடைய வேலை. இந்த சில பேர் சொல்றாங்க, நரகத்துக்கு போவே தேவையில்லையா, நரகத்தை நான் இங்கேயே அனுபவிக்கிறேன், நரகத்தை இங்கேயே அனுபவித்து இதனுடைய எல்லா காரியங்களையும் நான் பெற்றுக்கொள்கிறேன் என்று சொல்கிறான். ஆனால் ஆண்டவர் என்ன சொல்றார் தெரியுமா? உன்னை ரட்சிக்க போகிறேன். அந்த ரட்சிப்புடைய அர்த்தம் என்னன்னா பரலோகத்தை இங்கேயே ருசிக்க முடியும். அல்லேலூயா. சோதரம்.
நல்லா கவனிங்க, ஆண்டவர் என்ன சொல்ல விரும்புகிறார், அப்படி ஆவியானவர் என்ன சொல்ல விரும்புகிறார்? பரலோகத்தை இங்கேயே ருசிக்க முடியும், பரலோகத்தினுடைய அந்த சமாதானத்தை சந்தோஷத்தை நீங்கள் இங்கேயே பெற்று அனுபவிக்க முடியும் என்று சொல்கிறார். சரி, நாம் தொடர்ந்து ஒரு காரியத்தை நாம் பார்த்து வருகிறோம். அது என்னவென்றால் கலாத்தியரின் புத்தகம் 5வது அதிகாரம் 19-21 வசனங்கள் நான் மறுபடியும் வாசிக்கிறேன். அந்த சரீரத்தின் செய்கைகள் வெளியரங்கமாயிருக்கிறன. அவையாவன விபச்சாரம், வேசித்தனம், அசுத்தம், காமவிகாரம், விக்கிரகாராதனை, பில்லி சூனியம், பகைகள், விரோதங்கள், வைராக்கியங்கள், கோபங்கள், சண்டைகள், பிரிவினைகள், மார்க்கவேதங்கள், பொறாமைகள், கொலைகள், வெறிகள், களியாட்டுகள். இப்படி 17 பாயிண்ட். சோதரம், ஹல்லேலூயா. எங்க போனாலும் சைக்காட்ரிஸ்ட் போனாலும் இதை கண்டுபிடிக்க மாட்டான். எவ்வளவு பெரிய சைக்காலஜி என்னென்ன தியரி படித்தாலும் இப்படி பண்ணிவிட என்ன அழகா பவுலப்போஸ்தலன் லிஸ்ட் அவுட் பண்றான் பாருங்க. 17 வகையான மனுஷனுடைய குணங்கள், 17 வகையான பார்ட், 17 வகையான ஓட்டைகள், 17 வகையான மாம்சத்தினுடைய காரியங்கள். மாம்சம்னா நம்ம நினைக்கிற இந்த சரீரம் இல்ல, கிரேக்க பத்திரத்தை சாக்ஸ் அப்படின்ற ஒரு பதம் சொல்லப்படுகிறது. அப்படி என்றால் மனுஷனுடைய குணம், மாம்சத்தின் குணம். மாம்சம் பார்த்தீங்கன்னா ரெண்டு குணத்துல வெளிப்படுத்தலாம். ஒன்று சரி மிருக குணம், இன்னொன்று இந்த சாதாரண மனுஷிக சுபாவம், இயற்கையான மனிதனுடைய குணம், நேச்சர், அதாவது ஹியூமன் நேச்சர் அண்ட் புரூட்டல் அந்த அனிமல் நேச்சர், ரெண்டு மனுஷனுக்குள்ள இருக்குது. அந்த நேச்சர் அப்படியே அழகாக அந்த அனிமல் நேச்சரை அப்படியே பிரித்து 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 எடுக்கிறான். அப்படியே கரெக்டாக 17 பாயிண்டாக பிரிச்சுட்டான். இதை அனலைஸ் பண்ணாவே டோட்டல் சைக்காலஜி இங்கேயே இருக்குதுங்க. மனோதத்துவ தாரியங்கள் எல்லாம் இது உள்ளே இருக்கு. இவைகளை கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டா நம்முடைய வாழ்க்கையை தனித்தனியாக பிரித்து இதை காரியங்களை அறிந்து கொள்ள முடியும். இப்போ நம்ம 15 காரியங்களை பார்த்துட்டோம். அது யூடியூப்ல லிங்க் இருக்கு, வேணா பார்த்துங்க. 15 காரியங்கள் கொலைகள் வரலையும் நம்ம பார்த்தோம். கொலைகளை குறித்து கூட பார்த்தோம். கொலைகள் என்ன அப்படியே ஆள் எடுத்துட்டு போய் வெட்டுறது கிடையாது. மனசுல இருக்கிற வெறுப்பு, சகோதரன் மேல இருக்கிற கசப்பு கூட கோபத்தினுடைய ஆரம்பம். இயேசு அப்படிதான் பார்க்கிறார். வீணனே ஒரு நன்மை சகோதரனை பார்த்து வீணா போனவனே யூஸ்லெஸ் ஃபெல்லோன்னு சொன்னாவே நீ கொலை செஞ்சுட்டேன்றார். இப்படி ஒரு உபதேசம் எங்கேயா கேள்விப்பட்டிருக்கீங்களா? யாராவது சொல்லியிருக்காங்களா? எந்த விதத்திலேயாவது இது உங்களுக்கு வந்திருக்குதா? எப்பேற்பட்ட ஒரு பயங்கரமான காரியத்தை ஆண்டவர் அங்கே சொல்லுகிறார். இருதயத்தில் உண்டாகிற கசப்பு கொலைக்கு நேராய், கொலைக்கு தண்டனை, நியாயம் தீர்ப்பு. நீ விரோதத்தை கொலை செய்ய தேவையில்லப்பா, கொலை செய்யற எண்ணம் இருந்தாவே போதும், உன்னை நான் ஜட்ஜ் பண்ணுவேன் அப்படின்றார். அப்படிப்பட்ட காரியங்களை பார்த்தோம். இன்னும் நாளிலே ரெண்டு காரியங்களை பார்க்க போகிறோம். இதோட இந்த காரியங்கள் முடிகிறது. ஒன்று வெறிகள், இன்டாக்சிகேஷன். அந்த கலாத்தின் புத்தகத்துல வாசிக்கும் பொழுது வெறிகள் அப்படின்னு தமிழ்ல போட்டிருக்குது, ஆங்கிலத்தில் இன்டாக்சிகேஷன் அப்படின்னு போட்டிருக்குது. இன்டாக்சிகேஷன் என்னன்னா போதையூற்றுதல், தன்னிலைமை இழத்தல், அதாவது தன்னுடைய செல்ஃப் கண்ட்ரோல் லூஸ் பண்றது அப்படின்னு தான் அர்த்தம். இன்னும் சாதாரணமாக சொல்ல போனா இதுல பலவிதமான காரியங்கள் உண்டு.
இன்டாக்சிகேஷன் என்பதன் தமிழ் அர்த்தம் போதை வெறி அல்லது நஞ்சூட்டுதல் என்பதாகும். இது பொதுவாக ஆல்கஹால் அல்லது போதைப் பொருட்களின் விளைவுகளால் ஏற்படும் உடல் அல்லது மனக்கட்டுப்பாட்டை இழக்கும் நிலையை குறிக்கிறது. உதாரணமாக, மது அருந்தியதால் அவனது வெறித்தனமான நிலைமை மோசமாக இருந்தது ஒரு வாக்கிய உதாரணம். இந்த இன்டாக்சிகேஷன் அதை போல சொல்லுகிறான். இன்டாக்சிகேஷன் அப்படின்னா தன்னிலைமை இழந்தல், அதாவது உடைய self control, you're losing your control, losing your mind control, கண்ட்ரோலை loose பண்ணுற எந்த ஒரு வஸ்துவாக இருந்தாலும் சரி, அது ஒருவேளை ஆல்கஹாலாக இருக்கலாம், அது ஒருவேளை கஞ்சாவாக இருக்கலாம், ஒருவேளை எந்த ஒரு வஸ்துவாக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த வஸ்து மனுஷனுடைய இருதயத்துக்குள்ளே போகும்பொழுது, அதை சாப்பிடும்பொழுது அவனுக்குள்ளே உண்டாகிற அந்த படபட அந்த காரியங்கள், தன்னிலைமை இழக்கிற காரியங்கள், தன்னிலைமை இழக்கிற காரியங்கள் தான் அது வந்து ஒரு பிசாசுக்கு ஒரு பெரிய மாம்சத்தினுடைய குணமாய் மாறுகிறது. நல்லா கவனிங்க, ஏன் இதை பண்ணக்கூடாது? சத்துரு பார்த்தீங்கன்னா, பிசாசு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு ஒரு மது குடு சாதாரணமாக நிறைய இந்த குற்றவாளியெல்லாம் போய் கேட்டால், எப்படி அவனை கொலை செஞ்சேன், எப்படி அவனை இது பண்ண அப்படின்னா அவன் சொல்லுவான். என்ன சொல்லுவான்? நான் கொலை செய்ய நினச்சேன், ஆனால் எனக்கு அது செய்யறதுக்கு தைரியம் கிடையாது. ஆனால் மது அருந்தனால்தான், தண்ணி அடித்தாதான், ஒரு லெவலுக்கு மேலே என்னை தண்ணி அடித்து வெறியூட்டினா தான் நான் செஞ்ச தவறான காரியத்தை ஈஸியாக போய் செய்ய முடியும். அவனை கொலை செய்யறது எனக்கு எளிதான விஷயம், அதை நான் ரொம்ப எளிதாக பண்ணுவேன்னு சொல்லிட்டு நிறைய குற்றவாளிகள் அவங்க சொல்கிறாங்க. ஏன்னா ஒரு தவறு செய்வது, ஒரு கொலை செய்வது, ஒரு தவறான காரியத்தை செய்வதற்கு உன்னை இன்டாக்சிகேட் பண்ணணும், உன்னை வந்து போதை தன்னிலைமை இழக்கணும். அப்படின்னா என்ன அர்த்தம்? வேதத்தின்படி ஒரு மனுஷன் தன்னிலைமை இழக்கும் போது பிசாசு தன்னுடைய கண்ட்ரோலுக்குள்ள அவன் எடுக்கிறான். தன்னிலைமையை ஒரு மனிதன் இழக்கும் போது பாருங்க, நிறைய இடத்துல பார்க்கிறோம், அவங்க மூர்க்க வெறி கொண்டார்கள். மூர்க்க வெறி எப்போ வரும்? வெறியேற்றுகிற தன்மை, அந்த டாக்ஸிக், அந்த மது அருந்துதல், அந்த போதை மருந்தை பெற்றுக்கொள்ளுதல், அதை எடுத்துக்கிறதுனால அவனை தன்னிலைமை இழக்கிறான். You are losing your control, self control. உன்னுடைய நிதானத்தை இழக்கும் போது சத்துரு எளிதாக உள்ள வரான். எளிதாக உள்ள வந்து உன்னுடைய வாழ்க்கையை அவன் மாற்றி போடுகிறான். இது பிசாசுடைய மிகப்பெரிய தந்திரம், மிகப்பெரிய ஒரு தூண்டுகோல், மிகப்பெரிய ஒரு சாதனம், அது ஒரு பெரிய ஆயுதம். அதனால கிறிஸ்துவ ஜனங்களை ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. உங்களை வந்து self control, you should not lose your self control. உங்க கண்ட்ரோலை இழக்கக்கூடாது என்பது இதுல காரியம். இங்கே புது புது விதத்துல சாக்லேட். நீங்க ஒரு பாஸ்டர் சொன்னாரு, ஒரு பொண்ணு 7வது படிக்கிற பொண்ணு மயங்கி மயங்கி விழுந்துதான். என்னடா மயங்கி விழுந்து, அவன் அம்மா அழுகுறாங்க என்னன்னு. அப்புறம் கடைசியில் பார்த்தாக்க அவங்க கிளாஸ் ரூம்ல சாக்லேட்ஸ் கொடுத்தாங்களாம். அந்த சாக்லேட்டை சாப்பிட்டதுனால அது விழுந்துச்சு. பாருங்க, சாக்லேட் வித்தியாசமான விதத்துல இந்த நாட்கள்ல அப்படி பல விதமான போதை வஸ்துக்களை கொண்டு வந்து சின்ன பிள்ளைங்கிட்ட கெடுத்துட்டாங்கன்னா, அவங்க அந்த தன்னிலம் இழக்கிறதுல அவங்க சுகம் கண்டு கொண்டார்கள்னா, அதை தான் வாழ்க்கையில கடைசி வரலையும் அவர்கள் முயற்சி செய்து அதுக்குள்ளதான் போயிடுறாங்க. ஒரு ஒருத்தர்கிட்ட பேசிட்டு இருந்தேன், உடம்பெல்லாம் காயம். இதுல இந்த வரையும் பார்த்தீங்கன்னா எக்கப்பத்தமான ரவுண்ட் ரவுண்ட் ரவுண்டாக புண்ணு அவன் உடம்பு சரீரத்தில். என்னப்பா அது இவ்வளோ பயங்கரமாக இருக்குது, என்ன விஷயம்னு கேட்டேன். அவன் சொன்னான், நான் எனக்கு அப்புறம் அவன் தயங்கி தயங்கி சொன்னான், எனக்கு கஞ்சா அடிக்கிற பழக்கம் உண்டு. சரி, அதுக்கும் காயத்துக்கு என்ன சம்பந்தம்? இல்லை, அந்த கஞ்சா அடிக்கும்போது ஒரு லெவலில் போயிட்டேன்னா எனக்கு வந்து என்னை காயப்படுத்துகின்ற ஆசை எனக்குள்ளே வரும், என்ன காயப்படுத்துகிற ஆசை எனக்குள்ளே வரும், ஒரு வெறி மாதிரி வரும். உடனே என்ன செய்வேன், நல்ல சிகரெட்டை பற்ற வச்சு என்னோட கைகளை சூடு வச்சுக்குவேன். அந்த வலி ஜிவ்வுன்னு ஏறுது பாருங்க, அதை பார்த்து நானே ரசிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறேன். அதுவும் வந்து இந்த புண்ணு ஆறத்துக்கு சில நாட்கள் ஆகும். புண்ணு ஆற போகிற நேரத்தில் அந்த சிகரெட்டை நல்லா நெருப்பை கொளுத்தி அந்த இதில் வச்சுனா போதும், அது இன்னும் வெயிட் ஜாஸ்தியாக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் போதை தெளிஞ்ச பிற்பாடு என்னால் வலி தாங்கவே முடியாது, கதறுவேன், அழுவேன். கொண்டு போயிட்டு ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் கட்டுலாம் போட்டு வருவாங்க. என்ன பிரயோஜனம்? ஒரு சில நாட்களுக்கு மறுபடியும் ஆரம்பிப்பேன், மறுபடியும் செய்துதான் வேலை. என்ன பயங்கரமான காரியம் பாருங்க. இந்த நாட்களில் போதை எங்கே பார்த்தாலும் எங்கே பார்த்தாலும் மது கடுமையான ஆட்கள். ஏன் நாங்கள் ஒரு இந்த சபையில் நாங்கள் இங்கே பக்கத்தில் இருக்கிற கிராமங்களில் நாங்கள் என்ன செஞ்சோம், சரி திக்கற்ற விதவைகளை விசாரிப்போம், பைபிளில் போட்டுருக்குது, ஆண்டவர் அப்படி தானே விசாரிக்கிறாரு அப்படின்னு சொல்லி லிஸ்ட் எடுத்தோம். லிஸ்ட் எடுத்தா 70 பேர் லிஸ்ட் எடுத்தோம். 70 பேரில் எப்படி உங்கள் புருஷன் செத்து போயிட்டான்னா 80% சொல்கிறாங்க, நாங்கள் என் புருஷன் தண்ணி அடித்து ஆக்சிடென்ட் ஆகிட்டாரு, தண்ணி அடித்து ஆர்கன் ஃபெயிலியர் ஆயிடுச்சு, தண்ணி அடித்து தவறான காரியங்களை செஞ்சார், தண்ணி அடிச்சுட்டு கொலை பண்ணிட்டாரு, ஜெயிலுக்குள்ள இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ காரணங்களை சொல்கிறார்கள். சத்துருடைய மிகப்பெரிய தந்திரம் உன்னை தன்னிலைமை இழக்க வைப்பது. தன்னிலைமை இழக்க வைத்து அதுக்கு பிற்பாடு அவனுடைய ஆவியை ஊற்றும் பொழுது நீங்கள் மாற்றப்படுவீர்கள் என்று தான் இங்கே போதிக்கிறது. இன்னும் சில இடையில பார்த்தீங்கன்னா தியானம், சில வகை தியானங்கள் கூட தன்னிலைமை இழக்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பல தியானங்கள், இன்னும் முக்கியமாக யோகா மற்ற தியானங்கள்லாம் பார்த்தீங்கன்னா என்ன சொல்றாங்க, உன் நிலைமை இழந்துரு, you lose your control. உன்னை அப்படியே நிலைமை இழந்துட்டீன்னா, தன்னிலைமை இழந்துட்டீன்னா உனக்குள்ள சத்ரு, உனக்குள்ள நல்ல உனக்கு டைம் போகிறது தெரியாதுன்றான். நான் வாலிபனாக இருக்கும்பொழுது இந்த டிரான்சென்டென்டல் மெடிடேஷன், ஆழ்நிலை தியானம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏதோ வித்தியாசமாக நம்ம செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், புக்கெல்லாம் நிறையா வாங்கி படிச்சுட்டு ஆழ்நிலை தியானம் பண்ணுறது பல மணி நேரம். என்ன அதில் சொல்லித்தராங்க, உன் நிலைமை எழுந்துரு அப்படின்னு. எங்கே இருக்குன்னு கூட தெரிய கிடையாது, நீ எந்த நிலைமையில நீ எங்கே இருக்குன்னு கூட உனக்கு கண்டுபிடிக்கக்கூடாது. அப்படி ஒன்று என் நிலைமை இழக்காது, வெற்றிடமாக்கு, உன்னோட சிந்தனையற்ற தகுதிக்கு போயிடு அப்படின்னா. இதை செஞ்சு இதை செய்வோம் பாருங்க. செஞ்சுட்டு தூங்கும்போது பார்த்தீங்கன்னா யாரோ பக்கத்தில் நிற்கிற மாதிரி இருக்கும், அப்படி போகிற மாதிரி இருக்கும். சில நேரம் பயங்கர கனவுகள் வரும், எப்படி கொலை செய்யணும். எனக்கு ஆச்சரியமாக, என்னடா கொலை செய்யறதுக்கும் நமக்கு சம்மந்தமே கிடையாது. அவனை எப்படி கொலை செய்யறது, எப்படி பாடியை டிஸ்போஸ் பண்ணுறதெல்லாம் எனக்கு மண்டையில் ஓடும். எழுந்து பார்த்து பயந்து போவேன். காரணம் என்ன, தன்னிலைமை. இவன் ஆண்டவர் பாரு, நம்ம கண்ட்ரோல் இருக்கணும். அந்த கண்ட்ரோலை லூஸ் பண்ணுற எதுவாக இருக்கட்டும், அது வஸ்துவாக இருக்கட்டும், இதாக இருக்கட்டும், மெடிடேஷனாக இருக்கட்டும், டிரான்ஸ்டென்டல் மெடிடேஷன். ஒருத்தர் வந்து இறந்து போயிட்டார். அப்போ அந்த அவர் சொன்னார், எங்கள் அப்பா நல்லா இருந்தாருங்க, 53 வயசுல பெரிய ஆஃபீஸருங்க. அவர் வந்து ஒரு தியானத்துக்கு போனாருங்க. அந்த தியானத்தில் என்ன சொல்லி கொடுத்தாங்கன்னா, இடுப்பு பகுதியில் 2 பாம்பு இருக்குதான். நீ கேள்விப்பட்டீங்களா தெரியல, இதோ குண்டலினி என்னமோ சொல்றாங்க. இடுப்பு பகுதியில் 2 பாம்பு இருக்குது. அந்த பாம்பை வந்து அடியிலேருந்து லிஃப்ட் பண்ணுமா, கீழேருந்து முதுகு பகுதியிலேருந்து தியானம் பண்ணி அந்த பாம்பை அப்படியே கொண்டு வந்து உன் தலைக்கு மேலே கொண்டு வந்தா உனக்கு முக்தி கிடைக்கும் அப்படின்னு ஒரு காரியம். பாருங்க, சத்துரு பாம்பு எங்கெங்க இடுப்புல மறைஞ்சிருக்குது, அதுதான் சத்துரு, பிசாச தந்திரமாய் வஞ்சிப்பது. அப்ப அந்த இடுப்பு பகுதிகளை போயிட்டு மேலே போகணும் அப்படி. அப்படி செய்யும்போது பாதியில ஹார்ட் அட்டாக் வந்து செத்து போயிட்டார். நிறைய மரணங்கள் நடைபெறுகிறது. கவனமா இருங்க. வேதம் மாத்திரமே உண்மையானது, வேதம் மாத்திரமே சத்தியம், வேதத்தின் வழி மாத்திரமே பரலோகத்துக்கு கொண்டு போகும். வேதத்தினுடைய சத்தியம் மாத்திரமே ஒரு மனிதனை தெளிவுள்ளவனாக்கும், சுகமாக்கும், விடுதலையாக்கும், தெய்வீக சமாதானத்தை பெற்றுக்கொள்ள உதவி செய்யும். அப்பேற்பட்ட அற்புதமான களஞ்சியம் இந்த வேத புத்தகம். இதுல இல்லாத காரியம் ஒன்றுமே இல்லை. மனுஷனுடைய இருதயத்தை குறித்து அக்கு வேற ஆணி வேற பிரிச்சு பிரிச்சு காண்பிப்பது இந்த வேதத்தை தவிர உலகத்துல எந்த புத்தகம் கிடையாது, எந்த விஞ்ஞானியும் கிடையாது, எந்த மருத்துவமும் கிடையாது. காரணம், வேதம் தேவன் கொடுத்த புத்தகம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்ப பாருங்க, ஆண்டவர் அந்த அந்த காரியங்களை அவர் முன்னறிவிக்க போல சொல்றான், பி கேர்ஃபுல் அப்படின்னு அங்க சொல்றான். அதெல்லாம் இன்டாக்சிகேஷன். சில பேர் பார்த்தீங்கன்னா படம் பார்க்கறதுல பைத்தியம், சினிமா படமா பார்க்கறது. ஒரு சகோதரர் ஃபோன் பண்ணார், ஐயா நைட்டு ஒரு பெரிய பாம்பு, அனகொண்டா பாம்பு என்ன துரத்துற மாதிரி துரத்தி துரத்தி நான் ஓடுறேன் ஓடுறேன், வந்து கடிச்சு முழுகுதியா அப்படின்னு சொன்னார். நான் கேட்டேன், என்னடா படம் பார்த்தேன்? அனகொண்டா பாம்பு படம் பார்த்தேன். பாம்பு படம் பார்த்துட்டு தூங்குன்னு என்ன பண்ண, ஏன் நைட்டு துரத்தாது? ஹலோ ஹல்லேலூயா. சோதரம், அந்த படம் இந்த படம் பேய் படம் பார்த்துட்டா அப்புறம் பேய் வருது, அது வருது, இது வருதுன்னா என்ன ஒன்று எல்லாமே இழக்கிறது. படம் பார்த்தா சில பேர் உள்ளே போயிடுவான், அவன் அழுதான் இவனும் அழுவான், அதோட மெர்ஜ் ஆகிடும். அதுக்குள்ள எல்லாம் நடக்குதுன்னே தெரியல. நிறைய வீடுகளில் திருடு படம் பார்க்கும்போது தான், சினிமா பார்க்கும்போது தான் நிறைய காரியங்களை எடுத்துட்டு போயிடறான். அப்போ தன்னை நம்ம இழப்பது, உங்களுடைய you are losing your control, உங்களுடைய செல்ஃப் கண்ட்ரோலை லூஸ் பண்ணுறது. அது ஜனங்க விரும்புகிறாங்க, அது ஒரு பெரிய சந்தோஷம் என்று நினைக்கிறார்கள். ஆனால் ஜாக்கிரதை கிறிஸ்துவன், you must be very careful. அந்த நேரத்தெல்லாம் பிசாசு என்ட்ரி கொடுப்பான், வந்து உன் வாழ்க்கையை அப்படியே மாற்றி போடுவான், உங்கள் வாழ்க்கையை அவன் செய்வான். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா நெட்டில் படம் பார்ப்பது, என்ன படமோ தவறான படங்களை, ஆபாச படங்களை பார்ப்பது அவங்களுக்கு அது ஒரு போதை. அவங்கள பார்த்து பார்த்து அது சொல்ல போடுறது ஒரு ஆய்வு இப்படியா சொல்லுது, தவறான படங்களை பார்க்கும் பொழுது ஒரு அதிக அளவு மேக்சிமம் 1 லிட்டர் ஆல்கஹால் எடுத்துடைய டோப்பைன், பிரைன்ல சுரக்கிற அந்த டோப்பமைன் அது எக்கச்சக்கமாகுது, அதே அளவு சுரக்குது அப்படின்னு சொல்றாங்க. அவன் வாழ்க்கை அடிக்ஷனுக்குள்ள போகுது, அவன் வாழ்க்கை பிரச்சனைக்குள்ள கொண்டு போகுது, போராட்டத்துக்குள்ள கொண்டு போகுது அப்படின்னு சொல்றாங்க. இதுதான் இன்டாக்சிகேஷன், வெறிகள், பலவிதமான வெறி. வெறித்தனமா இதா இருக்கிறியா? சில பேர் சாப்பாடு வெறி, சாப்பாடு சாப்பிடலன்னா அவ்வளவுதான். சில வீடுகளை பார்த்தீங்கன்னா சண்டை, சோறு சமைக்கல, ஏதாவது வேண்டியது விருப்பம் டேஸ்டா இல்லைன்னா போட்டு தட்டுக்கிட்டுலாம் பறகும்.
என் தன்னலமை என்ன இழந்துட போற பார்த்து கிறிஸ்தவனே, அல்லேலூயா. அதனால அதை எது உங்களை கட்டுப்படுத்தக்கூடாது. தேவன் மாத்திரம்தான் கட்டுப்படுத்த முடியும். தேவன் மாத்திரம்தான் உங்களை கண்ட்ரோலுக்குள்ள வைக்கணும். தேவன் அப்படிப்பட்ட கிருபை நமக்கு தருவாங்கன்னு சொல்லிட்டே போகலாம். இது செய்கிறதுனால நான் சும்மா நெட்டில் அடிச்சு பார்த்தேன், என்னென்னலாம் ப்ராப்ளம் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இன்டாக்சிகேஷன், குமட்டல், வாந்தி வருதான், தெளிவற்ற பேச்சு, முகம் சிவக்கிறது, இருதய துடிப்பு மாற்றங்கள், அப்படி பல காரியங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஹைப்போதெர்மியா, ஹீட் ஆகிடுதான் உடம்பு. 98 பாயிண்ட் இவ்வளோ தான் இருக்கணும், 98.6 இருக்குன்னா மேலே எகிர்றது, 99ல இருக்கும், 101ல வைக்கும். அதனால பாடியில் பிரச்சனை உண்டாகும். ஒருங்கிணைப்பு சர்க்கிள், பாடிக்குள்ள ஒவ்வொரு ஆர்கனுடைய கனெக்ஷன்ஸ், அதனுடைய சிக்னல்ஸ்லாம் ரொம்ப லூஸ் ஆகிடுதான். அப்புறம் வந்து பேலன்ஸ் போகுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உடலில் ஏகப்பட்ட பிரச்சனை, சித்த பிரம்ம பிடிச்ச மாதிரி இருக்கிறது, மெமரி லாஸ், மெமரி, இப்படி ஏகப்பட்டது போடுறாங்க. படித்து பார்த்தா அவ்வளோ இருக்குது. இன்டாக்சிகேஷன். இதில் ஒரு பக்கம் உடம்பு அவ்வளோ மாற்றங்கள், இன்னொரு பக்கம் சத்துரு வஞ்சகமாய் உங்களுடைய வாழ்க்கையில அவன் கடந்து வந்து விடுவான் என்பதுதான் ஒரு நிதர்சனமான உண்மை. ஆண்டவர் சொல்றார், நீங்க கிறிஸ்துவன் எதுக்கும் அடிமைப்படாதீங்க, எல்லாவற்றையும் செய்ய அதிகாரம் உண்டு. ஆனால் எதுலையும் இது பண்ணாத. ஒரு சீரியலோ, ஒரு சினிமாவோ, ஒரு சினிமா பாடலு ஒன்று அப்படியே மெய் மறந்து கேட்டேன், மெய் மறந்து கேட்டேங்க, மெய் மறந்து கேட்டதுக்கு பார்த்து சோதரம், மெய் மறக்கும் போது தான் எல்லா பிரச்சனையும் நடக்குது. அதனால மிக ஜாக்கிரதையாக இருங்க. அந்த இன்டாக்சிகேஷன், வெறிகள் எல்லாம் வெறி பிடிச்ச மாதிரி எதுலையும் மாறிடாதீங்க, வெறிக்குள்ள போகாதீங்க. தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். எப்பவுமே நிதானமாக இருக்க கற்றுக்கொள்ளுங்க. தேவனுடைய வார்த்தை எது எதெல்லாம் உங்களை கண்ட்ரோல் பண்ணுதோ அதை நீங்க கண்ட்ரோல் பண்ணணும், எதையும் உங்களை கண்ட்ரோல் பண்ணக்கூடாது. சில பேர் பார்த்தீங்கன்னா திங்கிங், கற்பனை, சோத்திரம், தமிழன் கூட சொல்லுவான், நினப்பு தான் பொழப்ப கெடுக்குது, எதையோ யோசிச்சுட்டு ஓட்டுறது. சர்ச்சுக்கு வந்தால் கூட எங்கேயோ போயிடுவான் ஆள், கற்பனை குதிரையில் ஏறி போயிடுவான், அப்படியே மேலே போயிட்டே இருப்பான். அவன் தான் அதில் ராஜா, அவர் என்ன செய்கிறாரோ அதை நினைக்கிறாரோ அதெல்லாம் நடக்கும். கற்பனையில் அப்படியே போயிட்டே இருக்க வேண்டியது. கற்பனையிலே சில பேருக்கு போகுது, அப்படியே சக்ஸஸ் ஆன மாதிரி, அதான மாதிரி, நடந்த மாதிரி, இதை. ஆனால் ப்ரெசண்ட்டு ரொம்ப மோசமாக இருக்கும். ஃப்யூச்சரில் ஒரு இமேஜினரி வேர்ல்டில் ஒரு மாதிரி கற்பனை உலகத்தில் வாழ்ந்துக்கிட்டே இருக்குது. இந்த மெடிடேஷன்லாம் அப்படி தான் கொண்டு போகுது. ஒரு கற்பனை உலகத்துக்குள்ளே உங்களை போய் நிறுத்தணும். நீங்கள் ஒரு புது உலகத்தில் வாழ்ந்துட்டு இருப்பீங்க ப்ரெசண்ட்டில். ஆள் அப்படி தான் இங்கே தான் இருப்பாங்க, சர்ச்சில் கூட ஆள் இருப்பான், சரீரம் தான் இங்கே இருக்கும், ஆள் எஸ்கேப் ஆகிடும். அல்லேலூயா. இங்கே வந்துட்டீங்களா? இங்கே இருக்கீங்களா? சோதரம் கவனிக்கிறீங்களா?
ஆளுக்கு தான் பாடி இங்கே இருக்கும், மனசு எங்கேயோ போயிடும். அதனால கற்பனை உலகத்தில் போயிடாதீங்க, குதிரையில கிளம்பிடாதீங்க, கற்பனை குதிரையை தட்டி விட்டுறாதீங்க. அல்லேலூயா. ஆண்டவர் கூட இருக்கிறார். ஆமென். கர்த்தர் உங்களை கண்ட்ரோல் பண்ணும்படி விரும்புகிறார், காரியங்களை செய்யும்படி விரும்புகிறார். இன்டாக்சிகேஷன், வெறிகள் அப்படியே கரெக்டாக கண்டுபிடிங்க. சும்மா ஏதோ கிறிஸ்துவ வந்தான், கை தட்டினா பாட்டு பாடினா, அப்பா முடிஞ்சிச்சுடா வேலை, 4 பாட்டு பாடினோம், 2 ஆராதனை செஞ்சோம், அவ்வளோதான் வேலை முடிஞ்சுது, அவ்வளோதான். சில பேருக்கு சொன்னாங்க நான் பாட்டு போடுவாங்க, பாடின பாட்டு ஊழியம் நல்லது தான், அதுதான் ஊழியம் நினச்சிடாதீங்க. ஏதோ சில காரியங்கள் செய்யலாம், ஊழியத்தில் நீங்கள் பங்கு கொள்ளலாமா, தானே தவறுன்னு சொல்லலை, அதுதான் ஊழியம் இல்லை. அதுக்கு மேலே நிறைய காரியங்கள் இருக்குது. தேவனோடு உறவு கொள்வது, தேவனோடு கூட ஐக்கியம் வைத்துக் கொள்வது, தேவனோடு கூட கனெக்ட் ஆகிறது, அவருடைய ஆவியோடு நம்முடைய ஆவியோடு அப்படியே ஊற போடுறது, அவரோட மேக்னெட் ஆகிறது, அவளோட கனெக்ட் ஆகிறது, ஒற்றுமைப்படுத்துறது, அதுதான் பெரிய மிகப்பெரிய ஊழியம். தேவன் அதை எதிர்பார்க்கிறார். அதை கர்த்தர் உங்களுக்கு செய்வாராக. சரி, நான் அடுத்து இன்னொரு காரியத்துக்குள்ள துரிதமாய் போகிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா களியாட்டுகள், ரேவலிங்ஸ் அப்படின்னு போட்டிருக்குது. இதோட முடிஞ்சு போடுது. ரேவலிங்ஸ் அப்படின்னா என்னன்னா களியாட்டுகள், ரேவலிங் அப்படின்னு. அது குறித்து நான் நிறைய காரியங்களை நான் அது செஞ்சு பார்த்தேன். பார்த்தீங்கன்னா அந்த நாட்களில் கிரேக்கர்கள் வந்து ஒரு பண்டிகை கொண்டாடுவாங்க. அந்த அந்த பண்டிகை பேர் வந்து பச்சஸ் அப்படின்னு ஒரு கிரீக் காட். நான் ஸ்க்ரீனில் போடுறேன். அது எப்படின்னா, அந்த காட் எப்படி இருப்பார்னா, உடம்பெல்லாம் திராட்சை, பச்சை திராட்சை, கருப்பு திராட்சை, மஞ்சள் திராட்சை, எல்லா திராட்சையும் அப்படியே தலைமுடி இருக்கும், உடம்பெல்லாம் திராட்சை தொங்கும். அவர் கையில் ஒரு வைன் பாட்டில் வச்சிருப்பாரு, இந்த பக்கம் ஒரு கொச்சு வச்சிருப்பாரு. அது என்ன செய்வாங்க, வருஷத்துல இத்தனையோ மாசம் வந்து இந்த பண்டிகை கொண்டாடுவாங்க. எப்போ அந்த பண்டிகை கொண்டாடுவாங்கன்னா, திராட்சை ரசம் அறுவடை டைம்ல, திராட்சை ரசம் அறுவடை டைம்ல ஒவ்வொரு வீடுகளையும் அந்த அறுவடை செய்யும் போது அந்த திராட்சை ரசம் அவங்க கொண்டு வந்து திராட்சை ரசத்தை ஒரு அண்டாவில் போட்டு கலக்கி அதை வந்து குடிச்சு பயங்கர சந்தோஷம், ஆட்டம் பாட்டம், அப்படியே சும்மா ரோட்ல விழுந்து கிடப்பாங்களாம். அந்த கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா திராட்சை ரசம் பரிமாறப்படும். குடிச்சிட்டு இது பண்ணிட்டு அந்த சீசன் ஃபுல்லாக ஒரு மாதிரி அதுக்குள்ளே போகும். அதுதான் அந்த களியாட்டுகள். அப்போ பார்த்தீங்கன்னா நிறைய கதைகள், டிராமாஸ், டான்ஸ், ஆட்டம் பாட்டம், கொண்டாட்டம், செலிப்ரேஷன், அந்த இது ஃபுல்லாக அந்த சீசனில் நடக்குமா. அப்போல பஸ் இப்போ இதெல்லாம் ஒன்று. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கிறிஸ்துவ உலகத்தில் அன்னைக்கு ஒரு சகோதரர் சொல்றாரு, சோசியல் ட்ரிங்க் தப்பு இல்லைன்னு. ஸோ என்ன அது இல்லை, சோசியல் ட்ரிங்கிங் என்னைக்கோ ஒரு நாள், என்னைக்கோ ஒரு சீசன், மாசத்துல 3 மாதத்துக்கு ஒரு வாட்டி. இல்லை, ஆனால் ஒன்றும் ட்ரங்கட் கிடையாது, நான் வந்து அடிக்ட் கிடையாது, நான் வந்து குடிக்க அடிமை கிடையாது. எப்பயோ ஃப்ரெண்ட்ஸு எல்லாம் ஒன்றா சேரும்போது கொஞ்சம் கண்ட்ரோலபுளாக சிங்க் கொஞ்சம் கொடுத்துக்குவேன், கொஞ்சம் குடிப்பேன். ஏப்பா பால் டால் கொஞ்சமாக குடிப்பியா? கொஞ்சமாக பால் டால் நான் ஃபுல்லாக எடுத்தால் தாங்க சாவேன், ஒரு ரவுண்ட்ஸ் எடுக்காமல் கால் ரவுண்ட்ஸ் எடுக்கிறேன்னு எடுப்பியா? அன்னைக்கு போந்தா போதாதா? ஒரு நாள் பிசாசு எப்போதான் வாய்ப்பு கிடைப்பா, எப்படா சான்ஸ் கிடைக்கும், எப்பயாவது இது கிடைக்கும் தான் பார்த்துட்டு இருக்கானே. வீடு திருடு போயிடுச்சு, நாலு நாளும் பூட்டி வச்சேங்க, ஒரே நாள் திறந்து வச்சேங்க, எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிட்டானுங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. ஒரு நாள் போதாது அவனுக்கு, அவன் தான் பார்த்துட்டு இருக்கானே. சோதரம் ஹலோ, நல்லா கவனிங்க. அல்லேலூயா. ஒரு நாள் போதும், உன் வாழ்க்கையை சூறையாடிடுவான், உன் வாழ்க்கையை எடுத்து போட்டுடுவான், உன் வாழ்க்கையை ஒன்றுமில்லைன்னு ஆக்கிடுவான். அதனால மிக கவனமாக இருங்க. இந்த களியாட்டுகள், பச்சஸ் காட், நான் ஸ்க்ரீனில் போடுறேன் பாருங்க. இந்த பச்சஸ் காட் வந்து அவங்க அப்படி செலிப்ரேட் பண்ணுவாங்க, அப்படி காரியங்களை செய்வார்கள். அங்கே பவுலப்போஸ்தலன் அதெல்லாம் தப்புப்பா, ரெக்கரேஷன். நிறைய பேர் சொல்லுவாங்க, அவங்க பண்டிகை எங்களை கூப்பிடுறது, உங்கள் பண்டிகை அங்கே போகிறது. பண்டிகை கொண்டாடுற கிறிஸ்தவனே அவங்க ஜாக்கிரதையாயிரு. நம்ம பண்டிகை செல்ல அவங்க பண்டிகைக்கு, என் பண்டிகை அவங்க தான், அவங்க பண்டிகை நான் போகணும், அங்கே தான் பிரச்சனை இருக்குது. பவுலப்போஸ்தலன் சொல்லுகிறான், அதில் தவிர்த்து விடு. சோஷியல் ட்ரிங்க், ஏதோ ஒரு நாள் கொண்டாட்டத்துக்கு ஒரு நாள், செலிப்ரேஷனுக்கு ஒரு நாள், ஏதோ ஒரு போராட்டத்துக்கு ஒரு நாள். நான் நிறைய இடங்கள்ல பிசாசை துரத்தும் போது பார்க்குறேன், இன்னைக்கு ஒரு நாள் தான் போனேன், அன்னைக்கு தான் ஏன் போனேன் அப்படின்னு, அன்னைக்கு தான்ப்பா பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு துரத்துறதை நான் பார்க்குறேன். அதனால மிக ஜாக்கிரதையாக இருங்க. ஆண்டவர் உங்களோடு கூட இருப்பாராக. 17 பாயிண்ட் பார்த்தீங்கன்னா நீங்கள் அதில் அவ்வளவு பாருங்கன்னா மாம்சத்தினுடைய குணங்கள், இதெல்லாம் சரீரத்தினுடைய குணங்கள். டாக்டர்கிட்ட போனாக்க வைரஸ் கிருமியை பார்க்க முடியாது, ரொம்ப அது பெரிய பெரிய மைக்ரோஸ்கோப். ஆனால் சிம்டம்ஸை பார்ப்பாங்க, இந்த சிம்டம் இருக்கா, அந்த சிம்டம் இருக்குதா, அது இருக்கா, அதுக்கு ஒரு டெஸ்ட்டு பார்த்துட்டு இதில் இந்த இது இருக்க ப்ரெசன்ட் இருக்கிறதுக்கு ஒரு அடையாளத்தை பார்ப்பாங்க. அப்போது நம்ம தான் பார்க்கணும் மாம்ச குணம் இருக்குதா இல்லையானா. இப்படிப்பட்ட காவிக்ஸ் அதை குறித்த ஈர்ப்பும் அதுக்குரிய குணம் இருந்துச்சுன்னா நம்ம தான் கண்டுபிடிக்கணும். வேத வசனத்தை வச்சு வெட்டி எடுத்து தூக்கி போட்டு உங்களை பரிசுத்தமாக்கி கொள்ளுங்க. தேவனுக்கு சபை பரிசுத்தமாக்கப்பட வேண்டும். இன்னும் தனிப்பட்ட மனுஷன் எதையுமே சரி, எல்லா பாவத்தையும் மன்னிச்சிட்டாரு, ரைட்டு மன்னிக்கிறாரு, அதுக்காக செஞ்சுட்டே இருப்பார், லைசன்ஸாக கொடுத்துட்டாரு உங்கள்கிட்ட. அதனால அந்த ஆண்டவர் கிருபை கொடுக்குறார், அதையும் ஜெயிக்க கிருபை கொடுக்குறார். அவன் கர்த்தரா தேவனுடைய வித்து தரித்திருக்கிறது. தேவனுடைய வித்து இருந்தா பாவம் செய்யான்னு போட்டிருக்குது. அப்ப அது ஒரு கிருபை. ஏன்னா தேவ வித்து தரித்து இருக்கிறதுனால நமக்குள்ள ஒரு பலன் கிடைக்குது, நமக்கு ஒரு கிருபை கிடைக்குது, தேவனுடைய மகிமை இறங்குது. அந்த மகிமைன்ற மகாபெரிய கிருபையினால சத்துருவை நம்ம ஜெயிக்கிறோம், பாவத்தை நாம் ஜெயிக்கிறோம். பாவத்தை மன்னிப்பு கேட்கிறது மாத்திரமல்ல, பாவத்தை ஜெயிக்கிறதுக்கு அவருடைய கிருபை வேலை செய்கிறது. அப்ப அதை போராடி பெற்றுக்கொள்ளும் போது நாம் தேவனோடு கூட இணைக்கப்படுகிறோம். மாம்சத்துடைய கிரியைகள்லாம் அழிக்கிறோம், மாம்சத்துடைய கிரியைகளை எடுத்து போடுகிறோம். தேவனோடு கூட நாம் ஒன்றாய் இணைக்கப்படுகிறோம். தேவன் நம்முடைய வாழ்க்கையில பெரிய நன்மைகளை செய்ய போகிறார். ஆமென், அல்லேலூயா. அப்ப பாருங்க, இந்த விதமான சோசியல் ட்ரிங்க்கு, இந்த மாதிரி பண்டிகை கொண்டாட்டங்கள், அந்த கொண்டாட்டங்களை மிக ஜாக்கிரதையாக உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க.
சத்துரு எந்த வேளையில உங்களை அவன் தலைகீழாக போற்றுவான், உங்க வாழ்க்கையில எப்ப நுழைவான்னு தெரியாது. அவைகளை எல்லாம் தேவன் முறியடிக்கத்தக்கதாக பலனை கிருபை உங்களுக்கு தருவாராக. ஆமென்.